வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்னத்தை எழுதி போட்டிருக்கிறார் என்று பார்த்து விடுவோம். ராமசேது. ராமசேது, சேத்து தெரியும், ராமர் கட்டிய பாலம் தான் சேத்து. ராமர் எப்ப பாலம் கட்டினார்? யார் யாரெல்லாம் உதவி பண்ணினா அதுதானே முக்கியம். அதுல இந்த ராமாயணத்துல ஒரு முக்கிய கட்டம் என்னன்னு கேட்டாக்க, சீதை சொல்றா, இவ்வளவுதான் நான் அவகாசம் தருவேன், அதுக்குள்ள ராமர் வந்து என்னை அழிச்சுட்டு போலன்னா உயிர் தியாகம் பண்ணிடுவேன் அப்படின்னு பயமுறுத்தின உடனேவே ஓடி வந்து ஹனுமார் ராமர் கிட்ட சொல்றார், அடுத்து நாம என்ன செய்யணும் அப்படின்ன பொழுது எல்லாருமா மந்திராலோசனை பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடல் கடந்து போகணும்னா நம்மளுடைய வானர சேனைகளோட நீங்களும் வரணும்னா முதல்ல நாம கடல்ல பாலம் கட்ட வேண்டும். சரி, பாலம் கட்டணும். அப்ப வந்து கடற்கரையில வந்து ராமர் நிக்கிறார், லக்ஷ்மணரும் கூட இருக்கார். அவர் பாக்குறாரு, ஏந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அலைதான் இருக்கு, கடல் தான் இருக்கு. இதுல எப்படி தண்ணீர்ல எப்படி பாலம் கட்டுறது? தரையில கட்டிடலாம், இங்க எப்படி பாலம் கட்டுறது? அப்ப சமுத்திரராஜனை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லலாமா அப்படின்னு ராமருக்கு தோணி என்ன பண்றார், சரி இந்த சமுத்திரராஜனை கொஞ்ச நேரம் உன்னோட அலைகளெல்லாம் அடக்கிக்கோ, நாங்க பாலம் கட்டிடுறோம் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு நினைத்து வில்ல எடுக்கிறார். அம்பை எடுத்து அவர் வந்து இந்த சமுத்திரராஜன் நான் சொல்ற பேச்ச கேட்கலன்னா அப்படின்னு அந்த அம்பை விட போற பொழுது ஒரு அசரீரி கேட்கிறார். என்னன்னு கேட்டா, கடவுளே, அதாவது இறைவா, நீ வந்து மகாவிஷ்ணுவின் அவதாரம்னு எனக்கு தெரியும், நீ கோவிச்சுக்காத. இந்த சமுத்திரத்துல இருக்கிற அலைய நிறுத்தவோ இல்லை அதை தண்ணீரை அப்படியே ரெண்டா பிரிக்கவோ முடியாது, அது இயற்கைக்கு புறம்பானது. அதனால என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டாக்க, உன்னுடைய வானர சேனைகளில் நளன் நீலன் ரெண்டு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களால இந்த பாலத்தை கட்ட முடியும் அப்படின்னு சொல்றார். அது எப்படி அப்படின்னு கேட்ட போது ராமர் சொல்றார், சரி நீ சொல்றது உண்மை, நான் அவர்களை கூப்பிட்டு என்ன பண்ணலான்னு பாக்குறேன் அப்படின்னுட்டு அனுமான் சுக்ரீவர் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த மாதிரி சமுத்திரராஜனை நான் வந்து இப்படி அம்பு எடுத்தேன், அவர் சொன்னார் இது வந்து நளன் நீலன். ஆமா நளன் நீலன் ரெண்டு பேர் இருக்காளே இங்க, கூப்பிட அவங்க ரெண்டு பேரையும், நீங்க யாரு அப்படின்னு கேட்டாக்க, ஆஹ் இப்ப இன்னைக்கு நம்ம பாஷையில சொல்லணும்னா சிவில் என்ஜினியர்ஸ், எப்படி அப்படின்னு கேட்டாக்கா, அப்ப அனுமன் சொல்றார், இவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இதுக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப பொல்லாத பசங்க, அதாவது குறும்பு ஜாஸ்தி. கண்ணன் எப்படி குறும்பு பண்ணினானோ அந்த மாதிரி இந்த குழந்தைகள்லாம் குழந்தைகளா இருக்கும்போது இந்த வானரங்கள் நளன் நீலன் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே முனிவர்களுடைய வீட்டுக்குள்ளெல்லாம் போவாங்க. போய் அவங்க பூஜை பண்றது சால கிராமம், புனித சால கிராமம். சால கிராமம்ங்கிறது கண்டகி நதியிலேருந்து கிடைக்கும். அந்த ஒரு ஒரு சால கிராமத்திற்கும் உண்டான முத்திரைகள், அது உள்ள இருக்கிற ஒரு சின்ன துவாரம் இருக்கும். இது லக்ஷ்மி நாராயணா, இது வந்து நாராயணர் அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். அது நமக்கெல்லாம் பார்த்தா மொத்தமா பல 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 பலன்னு கருப்பா ஒரு கல்லு மாதிரி இருக்கும். அது ஒன்னொன்னும் ஒரு ஒரு தெய்வத்தின் வெளிப்பாடு. அவங்க கும்பிடுற இந்த சால கிராமத்தெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து தண்ணியில போட்டு இதுகள் விளையாடின்னு இருக்கும். பந்தாடிட்டு தண்ணியில போட்டுடும். அப்ப அந்த முனிவர்கள்லாம் குளிச்சுட்டு வந்து பூஜைக்கு வந்தா அங்க சால கிராமமே இருக்காது. தேடு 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 தேடுன்னு தேடி அப்புறம் அங்கேருந்து தண்ணியிலேருந்து எடுத்து யார் வீட்டு சால கிராமம்னு யாருக்கு தெரியும்? அப்புறம் அவ இல்ல இது எங்க வீட்டு சாமி, இது உங்க வீட்டு சாமின்னா முனிவர்களுக்கு இதுதான் வேலையா? அவங்க பூஜை பண்ணலான்னு பார்த்தா இந்த ரெண்டு குழந்தைகளும் வானர சேட்டை அப்படிங்கிறாங்கல்ல, ரொம்ப அந்த மாதிரி பண்ணின பொழுது ஒரு முனிவர் என்ன பண்ணாராம், இதுகள் இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து பந்தாடிண்டு தண்ணிக்குள்ள போடுற போது ஒரு சாபம் கொடுத்தாராம். இந்த பார், நான் உனக்கு என்னுடைய தபோ வலிமையினால சபிக்கிறேன், நீங்க ரெண்டு பேரும் எதை தண்ணியில போட்டாலும் அது மொதக்கட்டும். ஒருவருடைய சாபம் இன்னொருவருக்கு எப்படி வரமாக மாறுகிறது, அதைத்தான் இந்த கதையில நாம புரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டா நாம நினைக்கிறோம் அப்பா அது பெரிய சாபம்னுட்டு. இல்லையே, நாம் சாபம்னு நினைக்கிறது ஒரு காலத்துல அது பயனாகிறது இல்ல. அப்ப அந்த முனிவர் ஆஹ் அந்த கொடுத்த சாபத்தினால இந்த குழந்தைகள், இந்த வானரங்கள் ரெண்டும் பெரியவங்களாய் என்னத்தை தண்ணியில போட்டாலும் மொதக்குமா. அதனால அவங்களோட உதவியால நீ இந்த பாலத்தை கட்டிடலாம் ராமா, கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்கு எப்படி சொல்லப்படுதுன்னா நிறைய கட்டைகள் போடப்பட்டது, அந்த கட்டைகளுக்கு மேல மிதக்கின்ற அந்த பாறைகள் போடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஆழம் வரைக்கும் போயிருக்காங்கிறது தெரியாது. ஆக மொத்தம் கட்டைகளை போட்டு அதுக்கு மேல கல்லை வச்சு ஓரளவுக்கு அந்த பாலம் நல்ல ஸ்ட்ராங்காவே இருந்திருக்கு. எப்படி கட்டினாங்க அப்படின்னா, இந்த வானரங்கள்லாம் எங்கேருந்தெல்லாமோ கல்லெல்லாம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கும் ராமேஸ்வரத்துல அந்த தண்ணீர்ல மிதக்கிற கல் இருக்கு. நீங்க அந்த கோவில்ல போய் பாத்தீங்கன்னா அந்த ஒரு தொட்டியில போட்டு வைக்கிறாங்க, அந்த கல்லு நல்லா மிதந்துகிட்டே இருக்கும், தொட்டு பார்க்கலாம். நாம் வந்து புராண இதிகாசங்களை பொய்ன்னு சொல்லிடலாம், ஆனா அதுக்கு ருஜுப்படுத்துறதுக்கு சில விஷயங்கள் இருக்கும் பொழுது ஒத்துட்டு தான் ஆகணும். அப்ப என்ன பண்றாங்க, மத்தவங்க அந்த பாறையெல்லாம் கொண்டு வராங்க. அந்த பாறைய நளனும் நீலனும் தொட்டு அதுல ராம் அப்படின்னு அந்த ராமருடைய பேரை எழுதுறாங்க.
எழுதி ராம் ராம்னு சொல்லி சொல்லி அந்த ராமநாமத்தினால் கட்டப்பட்டதுதான் அந்த ராம சேத்து. வெறும் கல்லை தூக்கி போட்டுடல. அவங்க ரெண்டு பேரும் இவங்க கொண்டு வர கல்லெல்லாம் தொடுவாங்க, அதுல ராம்னு எழுதுவாங்க, அதுல அப்படியே போடுவாங்க. அப்படியே இலங்கை வரைக்கும் கட்டப்பட்டது. அப்படிங்கிற பொழுது இதை நம்மளுடைய குழந்தைகளுக்கும் சொல்லலாம். எப்படின்னு கேட்டா, நம்ம வீட்டு குழந்தைங்க ரொம்ப படுத்துவாங்க, ரொம்ப விஷமெல்லாம் பண்ணுவாங்க, முக்கியமா நாம வச்சிருக்கிற விஷயங்களெல்லாம் எடுத்து போட்டு உடைச்சிருவாங்க. அந்த நேரத்துல அவங்கள, இப்ப நான் உன்னை கோச்சுக்கிறேன்னு நினைக்காத, ஆனா இது வந்து எனக்கு உபயோகமான ஒரு விஷயம், அதை நீ எடுத்து விளையாடக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லணும். அப்படியே ஏதான தப்பு பண்ணிட்டாலும் அவங்களுடைய தவறை நல்ல விதமாக நீங்க உங்க இப்ப நளனும் நீலனும் செஞ்சது தப்பு, ஆனா அந்த ரிஷி வந்து தபஸ் பண்ற ரிஷி வந்து இவங்களுக்கு சாபம் கொடுத்த உடனே இந்த ரெண்டு குழந்தைகளும் கேக்குறது, நாங்க பண்ண தப்பு. இல்ல இல்ல, இது நீங்க எதுக்காக பண்ணீங்கன்னா பின்னால உங்களுக்கு அது வரமாகும் அப்படின்னு அந்த முனிவர் சொன்னாராம். அது போல உங்க குழந்தைகளுக்கு எது தப்பு எது ரைட்டுங்கிறத சொல்லி வளங்க. அதையும் மீறி குழந்தைங்க தப்பு பண்ணினான்னாக்க அதுக்கு உண்டான பலனை நீ அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா ஒரு சின்ன பயம் வரும். நல்லது செஞ்சா நல்லது வரும், கெட்டது செஞ்சா கெட்டது வரும் அப்படிங்கறத மட்டும் புரிய வச்சிடலாம். இந்த நளனும் நீலனும் நல்ல சிவில் என்ஜினியர்ஸ்ங்கிறதுனாலதான் இந்த ராம சேத்து இன்றளவும் இருக்கிறது. இன்னைக்கும் விஞ்ஞானிகள் அதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, இன்னும் அந்த பாதை தெரிகிறது, அந்த பாலம் தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்க. இல்லாட்டா எப்படி கடல் மேல தண்ணி மேல நடந்து போயிருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரும். இந்த நளனும் நீலனும் இல்லை என்றால் ராமசேத்து இல்லை. ராமாயணத்துல முக்கியமானவங்க யார் யாருன்னு கேட்கலாம். நம்ம என்னெல்லாம் யாரெல்லாம் சொல்லுவோம்? முதல்ல இருந்து சொன்னோம்னாக்கா தசரதர், மூணு ராணிகள், அப்புறமா நாலு சகோதரர்கள், குகன், இப்படி ஒத்தொத்தரையா ஒத்தொத்தரையா வருவோம். ஆனா நீலனையும் நளனையும் மறந்து போயிடுவோம். என்கிட்ட அவ முக்கியமான பாத்திரங்கள் இல்லை. அனுமனை சொல்லுவோம், சுக்ரீவனை சொல்லுவோம், விபீஷணனை கூட சொல்லுவோம். ஆனால் முக்கியமானவர்கள் யார்? இங்க இருந்து அவர் இலங்கைக்கு போய் சண்டை போட்டு ராவணனை கொன்றார் அப்படிங்கிற கதைக்கு அஸ்திவாரம் போட்டது யாரு? பாலம் கட்டியது யாரு? நளனும் நீலனும். இதை நாம புரிஞ்சுக்கணும், குழந்தைகளுக்கு சொல்லணும். இதெல்லாம் எதற்காக இந்த பிள்ளையார் பெட்டியில நாங்க சொல்றோம் அப்படின்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள். ஆனா இதை நீங்க உங்க மனசுல போட்டீங்கன்னாக்க உங்க குழந்தைகளுக்கு ஏதான எங்களுக்கு கதை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரி கதையை சொல்லலாம். விஷமம் பண்ணக்கூடாதுங்கிறதையும் சேர்த்து சொல்லி இந்த நளன் நீலன்னால ராமசேது கட்டப்பட்டது அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு சொல்றேன்.